மனுஷன் அடிமை தான், ஆனா அந்த மனுஷன் மேல இருக்கிற அபிஷேகம் அடிமை கிடையாது. யாரா இருந்தாலும் அவர்களுக்கு முன்பதாக நின்று சவால் விடுகிற ஒரு அபிஷேகம், சவால் விடுகிற அபிஷேகம். அவர் சொல்றாரு, என்னுடைய வாக்கின்படி அன்றி இந்த வருஷத்துல பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று முடிக்கும் போது சொல்றார், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பதாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான். மனுஷன் அடிமை, ஆனா அபிஷேக அடிமை கிடையாது. இன்னைக்கு யாருக்கு நீ அடிமையா இருக்கிற? ரட்சிக்கப்படும் பொழுது என்னது? விசேஷித்தவன். ரட்சிக்கப்பட்ட பிறகு உனக்கு ஆண்டவர் கொடுக்கிற அபிஷேகம் இருக்கு பாத்தியா? அந்த அபிஷேகம் நீ கனவு காண்றதுக்கும் தரிசனத்தை பார்க்கறதுக்கும் வெளிப்பாடு கேட்கறதுக்கும் அதை மாத்திரம் சொல்றதுக்கும் கிடையாது. Not like that. அதற்காக கிடையாது. அந்த அபிஷேகம் எதுக்கு அப்படின்னா, உனக்கு முன்பதாக எவ்வளோ பெரிய பர்வதம் இருந்தாலும், எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும், எவ்வளோ பெரிய சூழ்நிலை இருந்தாலும், எவ்வளோ பெரிய சத்ரு இருந்தாலும், எவ்வளோ பெரிய போராட்டம் இருந்தாலும், எவ்வளோ பெரிய சேனையை எதிர்த்து நின்றாலும், அந்த அபிஷேகம் யாருக்கு முன்பதாக உன்னை அடிமைப்படுத்தாது. அந்த அபிஷேகத்தை நீ பயன்படுத்த விரும்புறேன்னு சொன்னால் அதற்கு முன்பதாக சவால் விட்டு ஜெயிக்க வைக்கும் அந்த அபிஷேகம். யாருக்கு முன்பதான் நிற்கிறாரு? ராஜாக்கு முன்பதான் நிற்கிறாரு. முகமுகமாய் பேசுறாரு. நீ இஸ்ரவேலுக்கு ராஜாவா இருக்கலாம், இஸ்ரவேலுக்கு ராஜாவா இருக்கலாம், ஆனா நான் என் தேவனுடைய மனுஷனா இருக்கிறேன். தேவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவனா இருக்கிறேன். இன்னைக்கு அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களே அல்லது ரட்சிக்கப்பட்டவர்களே, ஒரு ரட்சிப்புக்கு ஒரு மீனிங் உண்டு, ஒரு அபிஷேகத்துக்கு ஒரு வல்லமை உண்டு. ரட்சிக்கப்பட்ட அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்நிய பாஷை பேசிட்டு சபையில் நீங்க அப்படி ஆடி ஆடி பண்ணிட்டு நீங்க வீட்டில் போயிட்டு அடிமைத்தனமா வாழ்வதற்காக அல்ல, அதிகாரத்துவத்துக்கு தேவன் உங்களை கொண்டு வர விரும்புவதற்காக தான் அபிஷேகம் பண்ணினார். எதுக்கு அந்த அபிஷேகம்? உனக்கு எது விரோதமோ அதோட பேசு, உனக்கு எது பிரச்சனையோ அதோட பேசு, உனக்கு எது இடரலோ அதோட பேசு, உனக்கு எது டிஸ்டர்பன்ஸோ அதோட பேசு, உனக்கு எது எது உனக்கு தடை உண்டாக்குதோ அதோட பேசு. உனக்கு கடன் தான் பிரச்சனை, அந்த கடனை உடைக்கிற அபிஷேகம் உனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். உன் வீட்டுல பாவம் தான் பிரச்சனை, அந்த பாவத்தை உடைக்கிற அபிஷேகத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். உன் வீட்டுல தலைமுறை சாபம் தொடர்ந்து வருதுன்னு சொன்னா அந்த சாபத்தை உடைக்கிற அதிகாரத்தை அபிஷேகத்தை தேவன் உனக்கு கொடுத்திருக்கிறாரு. ஏன் அந்த அபிஷேகம்? உன் சூழ்நிலையை மாற்றுகிற வல்லமை அந்த அபிஷேகத்துல தேவன் கொடுத்திருக்கிறார். எலியாவை அறிமுகப்படுத்துவது அடிமைதான், எலியா அடிமைதான். ஆனா எலியா மேல இருந்த அபிஷேகம் யாருக்கும் அடிமை அல்ல.